මැයි දිනේ අපේ රැළියේ නායකතුමා කතා කරා.
மே தின கூட்டத்தில் தலைவர் கருத்து தெரிவித்தார். அவர் அங்கிருந்து சென்றதை அடுத்து கதிரைகள் வெற்றிடமாகின. அதற்கு நாம் இணக்கம் தெரிவிக்கப் போவதில்லை. நினைவிற்கொள்ளுங்கள், நாம் JVPயை போன்று செயற்படுவதில்லை. அரசாங்கத்தை கைப்பற்றியுள்ளோம் என்பதற்காக கட்சி தலைவருக்கு அடிபணிந்து செல்லும் தரப்பினரும் நாம் இல்லை. உழைக்கும் மக்களோடு இருக்கும் தரப்பினரே நாம். நாம் அதற்கு இணக்கம் தெரிவிக்கப் போவதில்லை. மே தினத்தின் போது கட்சித் தலைவருக்கு வேறு வேலைகள் இருக்க முடியாது. கட்சியின் கடைசி தொண்டன் செல்லும் வரையில் கட்சியின் தலைவர் அங்கு இருக்க வேண்டும். அவரது செயற்பாட்டை நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. வேலை இருக்குமாயின் வருகை தராமல் இருந்திருக்கலாம் அல்லவா? வேலை இருக்குமாயின் எம்மையாவது அழைத்திருக்கலாம் அல்லவா? ரணசிங்க பிரேமதாசவின் மகன் என்பதாலும் கட்சியின் தலைவர் என்பதாலும் அவர் எமக்காக முன்னிற்க வேண்டும். முன்னதாகவே கதைத்துவிட்டு தப்பிச் செல்ல முடியாது. அதனை யாரும் அனுமதிக்க மாட்டார்கள். மே தின கூட்டத்துக்கு மக்கள் வருகை தந்தனர். தனிப்பட்ட ஒருவரின் செயற்பாட்டினால் மே தினம் வெற்றியளிக்கவில்லை. சஜித் பிரேமதாசவுக்காக நாம் மன்னிப்பு கோருகின்றோம். மக்களுக்காக நாம் முன்னிற்போம். அடுத்த மே தினத்திலேனும் இவ்வாறு நடைபெறக்கூடாது. கட்சியின் கடைசி உறுப்பினர் செல்லும் வரையில் கூட்டத்தில் இருக்க முடியுமாயின் மாத்திரம் மே தினத்துக்கு வாருங்கள். அவ்வாறு இல்லையாயின் எந்த ஒரு தலைவரும் மே தினத்துக்கு வருகை தர வேண்டாம்.
නැත්තම් මැයි දිනට එන්න එපා කිසිම නායකයෙක් මැයි දින රැලි වලට.